ரஷ்யாவின் கதையை முடித்த சீனா, ஜி ஜின்பிங்கின் மாஸ்டர் மூவால் வசமாக சிக்கிய புதின். ஏற்கனவே உக்ரைன் மீதான போர் காரணமாக ரஷ்யா கடும் நெருக்கடிகளை சந்தித்து வருகிறது. அமெரிக்கா உட்பட பல நாடுகளின் பொருளாதார தடைகளை எதிர்கொண்டு வருகிறது. இப்படியான சூழலில்தான் சீனாவின் ஆட்டோமொபைல் துறையால் ரஷ்யா புதிய பிரச்சனையை சந்தித்து வருகிறது. இதனால் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் புதிய சிக்கலில் சிக்கியுள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு உக்ரைன் மீது ரஷ்யா போரை தொடங்கியது. மூன்று ஆண்டுகளை கடந்தும் இந்த போர் இன்று வரை தொடர்கிறது. போருக்கு எதிர்ப்பு தெரிவித்து அமெரிக்கா உட்பட பல்வேறு நாடுகள் ரஷ்யா மீது பொருளாதார தடைகளை விதித்துள்ளன. இதனால் ரஷ்யாவின் பொருளாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளது. இது ஒரு புறம் இருக்க, உக்ரைன் போரால் ரஷ்யாவிற்கு அதிக செலவு ஏற்பட்டு வருகிறது. இப்படியான சூழலில்தான் சீனாவால் ரஷ்யாவிற்கு புதிய பிரச்சனை ஏற்பட்டுள்ளது. இது ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினுக்கு விரைவில் நெருக்கடியை ஏற்படுத்த உள்ளது. ரஷ்யாவை எடுத்துக்கொண்டால் மிகப்பெரிய கார் நிறுவனமான அவுட்டோவாஸ் உள்ளது. இது லாடா கார்களுக்கு புகழ்பெற்ற நிறுவனமாகும். இந்த நிறுவனத்தில் ஏராளமானவர்கள் பணியாற்றி வருகின்றனர். அவர்களுக்கு வாரம் ஐந்து நாட்கள் பணி வழங்கப்படும். இப்போது பணி நாட்கள் ஐந்திலிருந்து நான்காக குறைக்க திட்டமிட்டுள்ளது. செப்டம்பர் மாதத்திலிருந்து இந்த நடைமுறையை அமல்படுத்த திட்டமிட்டுள்ளது. இதனால் ரஷ்யாவில் அவுட்டோவாஸ் நிறுவனத்தில் பணியாற்றும் ஊழியர்கள் வாரத்தில் ஒரு நாள் வேலை இழப்பை எதிர்கொள்ள உள்ளனர். ஒரு மாதத்திற்கு நான்கு நாட்கள் முதல் ஐந்து நாட்கள் வரை வேலையில்லாத நிலை அவர்களுக்கு உருவாகும். இந்த நிறுவனத்தில் மொத்தம் முப்பதாயிரம் பேர் வரை பணியாற்றி வருகின்றனர். இதனால் ரஷ்யாவின் பொருளாதாரத்திலும் பணியாளர்களின் முன்னேற்றத்திலும் இந்த நிறுவனம் பெரும் பங்காற்றி வந்த நிலையில் இப்பொழுது இந்த முடிவை எடுத்துள்ளது. இதற்கு முக்கிய காரணம் சீனாவின் ஆதிக்கம்தான். அதாவது ரஷ்யாவின் ஆட்டோமொபைல் துறையில் சீனாவின் ஆதிக்கம் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. உக்ரைன் மீதான போர் காரணமாக அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகளின் நிறுவனங்கள் ரஷ்யாவை விட்டு வெளியேறின. மேலும் அந்த நாடுகளிடமிருந்து கார்கள் ரஷ்யாவிற்கு செல்வதும் இல்லை. இதனை சாதகமாக்க சீனா ரஷ்யாவின் ஆட்டோமொபைல் மார்க்கெட்டில் கால் பதித்தது. ரஷ்யாவும் சீனாவும் நட்பு நாடுகள் என்பதாலும் புதினும் அனுமதித்தார். ஆனால் தற்பொழுது சீனாவின் கார்கள் ரஷ்யாவில் ஆட்டோமொபைல் துறையை விழுங்கத் தொடங்கிவிட்டது. ரஷ்யாவிற்கு தற்பொழுது சீனாவிலிருந்து அதிகப்படியான கார்கள் செல்கின்றன. ரஷ்யாவின் கார்களை விட சீனாவின் கார்கள் விலை குறைவாக உள்ளது. இதனால் பலரும் சீன தயாரிப்பு கார்களை வாங்கி பயன்படுத்தி வருகின்றனர். ரஷ்யாவில் கார் மார்க்கெட்டில் தற்பொழுது ஐம்பது சதவீதத்தை சீன நிறுவனங்கள் தக்க வைத்துள்ளன. இது தவிர தற்பொழுது ரஷ்யாவில் கார் கடன்களுக்கான வட்டியும் அதிகரித்துள்ளது. இதனால் பல மக்கள் கார் கடன்களை வாங்க யோசிக்கின்றனர். இதனால் நேரடியாக அவுட்டோவாஸ் பாதிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக இந்த நிறுவனம் திவால் நிலையை எதிர்கொண்டது. அப்போது ரஷ்ய அரசு சார்பில் உதவி செய்யப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது.